இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையோரம் நடந்து சென்றவர்கள் மீது அதிவேகமாக மோதிய பைக், பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. வழிப்பறியில் ஈடுபட முயன்ற ரவுடி உட்பட ஐந்து பேர் கைது. கொலை வழக்கு செலவிற்காக வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். கள்ளச்சாராய விவகாரத்தில் பாஜக இரட்டை வேடம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் நடந்து செல்லும் வாலிபர் உட்பட மூன்று பேர் மீது பைக் ஒன்று அதிவேகமாக மோதும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கல்வித்துறையில் பணியாற்றி வருபவர் ராமநாதன். இவர் தனது மனைவி கோமதியுடன் மேட்டுப்பாளையம் பிப்டிக் இண்டஸ்ட்ரியல் மெயின் ரோட்டில் உள்ள சாலையோர கடையில் பானிபூரி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அதேபோல் குருவேந்தன் என்கிற வாலிபரும் அதே சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் ஒன்று முதலில் குருவேந்தனை பின்பக்கமாக மோதி கீழே தள்ளிவிட்டு பின்னர் பானிபூரி சாப்பிட்டுக் கொண்டிருந்த தம்பதியினரை மோதி கீழே தள்ளும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விபத்து நடந்தவுடன் சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் விபத்தில் சிக்கி காயமடைந்த பைக் ஓட்டுநர், தம்பதியினர் மற்றும் வாலிபர் ஆகிய நான்கு பேரை ஆம்புலன்ஸ் மூலமாக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வரும் நான்கு பேருக்கும் கை கால்களில் முறிவும் பலத்த காயமும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக வடக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் இருசக்கர வாகனத்தை இயக்கியது சண்முகாபுரத்தை சேர்ந்த சஞ்சய் என்கிற வாலிபர் என தெரிய வந்தது. மேலும் அவர் மது போதையில் வாகனம் ஓட்டினாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் கழிவறை மூலம் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் கழிவறை இணைப்புகளில் நீர்க்காப்பு முறை இல்லாதது, வாயு வெளியேறும் குழாய்கள் பொருத்தப்படாதது ஆகியவை முதன்மை காரணங்களாக உள்ளது என ஆய்வுக்குழு கண்டறிந்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கடந்த பதினோராம் தேதி கழிப்பறையில் விஷவாயுக்கள் கசிந்து பதினைந்து வயது சிறுமி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். மேலும் விஷவாயு தாக்கிய விவகாரம் தொடர்பாக ஆய்வு செய்ய தலைமை செயலரின் உத்தரவின்படி குழுவினர் ரூர்கி இந்திய தொழில்நுட்ப கழக சிவில் இன்ஜினியரிங் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் காஸ்மி, நீரி அறிவியல் அறிஞர் முனைவர் சிவகுமார், சிறப்பு அழைப்பாளர் புதுச்சேரி பொறியியல் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் சரவணன் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு தொழில்நுட்ப வல்லுநர் பிரவீன் சிங் சரண் ஆகியோர் அடங்கிய குழுவினர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கனகநேரி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தையும் புதுநகர் பதி பகுதியையும் மேலும் பாதாள சாக்கடை திட்டம் பயன்பாட்டில் உள்ள சில பகுதிகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். கனகநேரி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யும் முறைகள் பற்றி விரிவாக ஆராய்ந்தனர். அங்கே கழிவுநீர் மாதிரி எப்படி சேகரிக்கப்படுகிறது, எந்தெந்த சோதனைகள் செய்யப்படுகின்றன, அவை முறையாக செய்யப்பட்டு வெளியேற்றப்படுகிறதா எனவும் ஆய்வு செய்தனர். பிறகு சம்பவம் நடந்த புதுநகர் பகுதிக்கு சென்று அங்கே வீடுகளில் கழிப்பறைகள் எப்படி கட்டப்பட்டுள்ளன, எந்தெந்த முறைகளில் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து அந்த மக்களையும் சந்தித்து விசாரித்தனர். சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக என்னென்ன அறிகுறிகள் தென்பட்டன என்றும் கேட்டறிந்தனர். அங்கே அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் தொட்டிகளையும் ஆய்வு செய்தனர். நிறைவாக தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் கூடி விவாதித்து மேலும் பல தகவல்களை பெற்று சம்பவத்திற்கான காரணங்களை கண்டறிந்தனர். கழிவறை இணைப்புகளில் எஸ் அல்லது பி வடிவ நீர்க்காப்பு முறை இல்லாதது, முறையான ஆய்வு தொட்டிகள், வாயு வெளியேறும் குழாய்கள் பொருத்தப்படாதது ஆகியவை முதன்மை காரணங்களாக கண்டறிந்தனர். மேலும் அதிகப்படியான வெப்பத்தின் மூலமாகவும் கழிவுநீர் குழாய்களில் ஹெச் டி எஸ் அமிலம் கூடுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறினர். சம்பவம் நடந்த முதல் நாளான பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதுவையின் வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். இது தவிர கழிவு நீரில் சல்பேட் அளவு அதிகமாக இருந்ததும் ஹெச் எஸ் அதிகமாகி வாட்டர் சீல் இல்லாத இடங்களில் வெளியேறி இருக்கிறது என்றும் தெரிவித்தனர். புதுச்சேரியில் மின்கம்பத்தில் பணி செய்து கொண்டிருந்த மின் ஊழியர் மின்கசிவு ஏற்பட்டதால் வயர்களுக்குள் சிக்கி மின்கம்பத்திலேயே தொங்கிய நிலையில் தீயணைப்பு வீரர்களால் உயிருடன் மீட்கப்பட்டார். புதுச்சேரி சாரம் லெனின் வீதி பகுதியில் கடந்த சில நாட்களாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சாலை மற்றும் மின்கம்பங்கள் உள்ளிட்டவை நவீன முறையில் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் லெனின் வீதி காமராஜர் சாலை செல்லும் சந்திப்புகள் அடைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை புதுச்சேரியில் சிறிது நேரம் மழை பெய்ததால் லெனின் வீதியில் உள்ள ஒரு மின்கம்பம் பழுதாகி அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. இதனை அறிந்து அங்கு வந்த மின்துறை ஊழியர்கள் தற்காலிகமாக இரவுக்கு மட்டும் மின்சார விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மதியம் முதல் பழுதான மின்கம்பத்தை சரி செய்யும் பணியில் மின்துறை ஊழியரான சிவகுமார் என்பவர் மின்சாரத்தை துண்டித்துவிட்டு வயர்களுடன் மின்கம்பத்தில் வேலை செய்து வந்தார். அப்போது திடீரென கம்பத்தில் மின்கசிவு ஏற்பட்டதில் அவர் அங்கிருந்த வயர்களுக்குள் சிக்கி மின்கம்பத்தில் தொங்கிய நிலையில் இருந்தார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அங்கு ஸ்மார்ட் சிட்டி சாலை பணியில் ஈடுபட்டிருந்த ஜேசிபி வாகன உதவியுடன் மின்கம்பத்தில் தொங்கிய நிலையில் இருந்த மின் ஊழியரை சிவகுமாரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்த நிலையிலும் பேட்டரி இன்வெர்டர் மூலமாக மின் கசிந்து மின் ஊழியர் கம்பத்தில் சிக்கியது தெரிய வந்துள்ளது. மேலும் மின் ஊழியர் மின்கம்பத்தில் தொங்கியபடி இருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கள்ளச்சாராய விவகாரத்தில் பாஜக இரட்டை வேடம் போடுகிறது என்றும் கள்ளச்சாராயத்தின் புகலிடமே புதுச்சேரிதான் என புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுகுறித்து தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நீட் தேர்வில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு தொடர்பாக மத்திய அரசு இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஒட்டுமொத்த மோடி ஆட்சியில் நடத்தப்படும் தேர்வுகள் அனைத்திலும் ஊழல் நடந்துள்ளது. மோடி ஆட்சிக்கு வந்த மூன்றாவது முறையும் பழைய ஊழல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் எங்கிருந்து வந்தது, மெத்தனாலை கள்ளக்குறிச்சி சாராய வியாபாரிகளுக்கு விற்பனை செய்தது யார் என சிபிசிஐடி விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் இதற்கு முன் கள்ளச்சாராயத்தால் உயிரிழப்பு நடக்காதது போல பேசி வருகின்றனர். கள்ளச்சாராய விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறார். கள்ளக்குறிச்சியில் விற்பனை செய்யப்பட்ட கள்ளச்சாராயத்திற்கு புதுச்சேரிக்கு தொடர்பு உள்ளது. இது தொடர்பாக புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கள்ளச்சாராய விவகாரத்தில் தமிழக முதலமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லும் பாஜக தலைவர் அண்ணாமலை, புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் கடத்தி வரப்பட்டதால் புதுச்சேரி முதலமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லாதது ஏன்? இந்த விவகாரத்தில் பாஜக இரட்டை வேடம் போடுகிறது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புதுச்சேரியில் கள்ளச்சாராயம் விற்பதற்கு வாய்ப்பில்லை என கூறுகிறார். ஆனால் இன்றைய புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை கண்டுபிடிக்கப்பட்டு இருவர் கைது செய்யப்பட்டு ஐம்பதாயிரம் மதிப்பிலான கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயத்தால் மற்ற மாநிலங்களை விட புதுச்சேரி மாநிலத்தில் இளம் விதவைகள் அதிகம் உள்ளனர். புதுச்சேரியில் கண்ணுக்கு தெரியாமல் அதிக உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. புதுச்சேரி அரசு ஏன் சாராய கடைகளை மூடக்கூடாது? சாராய கடைகள் மூலம் புதுச்சேரி அரசு மக்களை கொல்லக்கூடாது. கள்ளச்சாராயத்தின் புகலிடமே புதுச்சேரி மாநிலம்தான். புதுச்சேரியில் தொழிற்சாலைகள் மெத்தனால் பயன்படுத்துவதற்கு அனுமதி வாங்கிவிட்டு அதனை தமிழகத்தில் கள்ளச்சாராயம் தயாரிப்பதற்கு கடத்தப்படுகிறது என குற்றம் சாட்டினார். மேலும் பேசிய அவர், புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பணிகளுக்கான நடைபெற உள்ள நேரடி நியமனத்தில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற உள்ளது என்றார். புதுச்சேரியில் வழக்கு செலவிற்காக வழிப்பறியில் ஈடுபட முயன்ற பிரபல ரவுடி உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் கல்லூரி சாலை தானாம்பாளையம் பகுதியில் ஒரு கும்பல் ஆயுதங்களுடன் பதுங்கியிருப்பதாக தவளக்குப்பம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் சண்முக சத்யா தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோட முயன்றது. போலீசார் அவர்களை விரட்டி பிடித்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் திப்புராயப்பேட்டை லசார் கோவில் வீதியை சேர்ந்த பிரபல ரவுடி தினேஷ் உட்பட புதுச்சேரி வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்த அவரது கூட்டாளிகளான வித்யாசாகர், சுரேஷ், அனந்தராமன் என்கிற ஆனந்த், மணி அழகன் என்பது தெரிய வந்ததை அடுத்து அவர்களிடம் சோதனை செய்ததில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் அவர்களின் மீது பல்வேறு வழக்குகள் இருந்து சிறையில் இருந்தபோது நண்பர்களாக பழகியுள்ளனர். இதில் ரவுடியான தினேஷுக்கு மூன்று கொலை வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவதாகவும் அவ்வழக்குகளின் செலவிற்காக அவ்வழியே செல்பவர்களிடம் வழிபறியில் ஈடுபட இருந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அவர்களிடமிருந்து கத்தி, செல்போன், இருசக்கர வாகனம் ஆகியவை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
வீட்டில் இருந்தபடியே இணைய வழியில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி புதுச்சேரியை சேர்ந்த நபரிடம் இருந்து ரூபாய் ஐந்து லட்சத்தை பறித்த இணைய வழி மோசடி கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி திருக்கனூரை சேர்ந்த மனோஜ்குமார் என்பவருக்கு வாட்ஸ்அப்பில் வீட்டில் இருந்தபடியே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என தெரியாத எண்ணிலிருந்து விளம்பரம் வந்துள்ளது. அதனை உண்மை என நம்பி அதன் வழிமுறையை கேட்டு அறிந்துள்ளார். பின்னர் அந்த மோசடி கும்பல் டெலிகிராம் மூலம் தொடர்பு கொள்ளுமாறு கூறியுள்ளனர். அதில் அவர்கள் அனுப்பும் ஹோட்டல்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பது மற்றும் சில வெப்சைட்களுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுப்பது வேலை என்று தெரிவித்துள்ளனர். அதன்படி அந்த நபரும் அவர்கள் கூறிய டாஸ்கை முடித்துள்ளார். அதற்கு அவர்கள் நூறு முதல் இருநூறு ரூபாய் வரை பணம் செலுத்தியுள்ளனர். பின்னர் பிரீமியம் டாஸ்க் உள்ளது என்று கூறியுள்ளனர். அந்த பிரீமியம் டாஸ்க் செய்வதற்கு ஒரு லட்சம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளனர். அதனை நம்பி முதலில் ஒரு லட்சம் பணம் செலுத்தியுள்ளார். பின்னர் அவருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக அவர்கள் உருவாக்கிய இணையதளத்தில் இருந்து இவர் ஈட்டிய தொகை என காட்டியுள்ளது. மேலும் அந்த சம்பாதித்த பணத்தை எடுப்பதற்கு மேலும் இரண்டு டாஸ்க் முடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். அப்போதுதான் அந்த பணத்தை எடுக்க முடியும் என கூறியுள்ளதை அடுத்து அதை நம்பி மீண்டும் நான்கு லட்சம் ரூபாய் செலுத்தியுள்ளார். ஆனால் பணம் அனுப்பிய பிறகும் அவர் சம்பாதித்த பணத்தை இவரால் எடுக்க முடியவில்லை. பின்னர் அவர் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிந்து இணையவழி மோசடி கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வீட்டில் இருந்தபடியே அதிகம் சம்பாதிக்கலாம் என்றும் பகுதி நேர வேலை என்றும் தங்களுக்கு விளம்பரங்கள் வந்தால் அதனை முற்றிலும் நம்ப வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் தானாம்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விளையாட்டு தின விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி தானாம்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விளையாட்டு தின போட்டிகள் நடைபெற்று பரிசளிப்பு விழா மற்றும் சென்ற ஆண்டு பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் நினைவு பரிசு வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சென்ற ஆண்டு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினார். பின்னர் மாநில மற்றும் வட்டார அளவில் பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கும் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், சக்திவேல், ஞானசேகர், ராஜா, லட்சுமிகாந்தன், சிவா மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இருபதாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இருபதாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஒன்பது மணி அளவில் திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மாலை ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ பெருந்தேவி தாயாருக்கு அபிஷேகம் நடைபெற்று ஊஞ்சல் உற்சவமும் சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் குல சங்கம் மாநில தலைவர் காசிநாதன், முடி திருத்துவோர் நலச்சங்கம் மாநில தலைவர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதம் மடம் நிர்வாகிகள் தலைவர் முருகேசன் என்கிற சேகர், துணைத் தலைவர் சேகர், உறுப்பினர் நாகராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊஞ்சல் உற்சவத்தின் போது இசை வித்வமணி ரேடியோ மற்றும் டிவி புகழ் வில்லியனூர் கோட்டைமேடு கலைமாமணி குமார் குழுவினரின் நாதஸ்வர தவில் இசை கச்சேரி மற்றும் சிறப்பு நாத சங்கமம் மங்கள இன்னிசை கச்சேரி வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வில்லியனூர் மருத்துவர் குல நாவிதர் மடம் நிர்வாகிகள் கலைமாமணி குமார் தலைமையில் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காரைக்கால் அடுத்த அன்னவாசல் பகுதியில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அங்கன்வாடி சார்பில் காலாவதியான சத்து உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்வதாக பொதுமக்கள் புகார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த அன்னவாசல் பகுதியில் புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் அங்கன்வாடி மையம் இயங்கி வருகிறது. இந்த அங்கன்வாடி மையம் மூலம் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சத்துணவுகள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் சத்துணவுப் பொருட்களை பொதுமக்கள் ஏராளமானோர் வாங்க சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கு வழங்கப்பட்ட சத்துணவுப் பொருட்கள் காலாவதியானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் அங்கு பணியில் இருந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி காலாவதியான சத்துணவுப் பொருட்களை விநியோகம் செய்வதை நிறுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்கள். ஜிப்மர் ஓபிசி ஊழியர்கள் நலசங்கத்தின் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் வி பி சிங்கின் தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவில் ஏராளமானோர் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். ஜிப்மர் ஓபிசி ஊழியர்கள் நலசங்கத்தின் சார்பாக இந்தியாவின் பின்தங்கிய சமூக பிரிவுகளுக்கான மண்டல் கமிஷன் ஆணை அறிக்கையை அமல்படுத்திய முன்னாள் பாரத பிரதமர் வி பி சிங் அவர்களின் தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா ஜிப்மர் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் டாக்டர் ராஜேஷ் நாச்சியப்பன், ஜிப்மர் ஓபிசி தொடர்பு அதிகாரி சங்கரேஸ்வரி, ஜிப்மர் தலைமை நர்சிங் அதிகாரி மற்றும் சங்கத்தின் கௌரவ தலைவர் அர்ஜுன கவுண்டர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பாரத பிரதமர் வி பி சிங்கின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் ஜிப்மர் ஓபிசி ஊழியர்கள் நலசங்கத்தின் தலைவர் வேலு, அமைப்பு செயலாளர் சீனிவாசன், பொதுச் செயலாளர் சாந்தி செல்வம், பொருளாளர் செல்வமணி, துணைத் தலைவர்கள் மூர்த்தி, தாமரை செல்வன், செயலாளர்கள் நளினி, ஷியாமலா, செந்தில்வேல், செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணாமலை, கண்ணதாசன், சுதாகர் மற்றும் ஜிப்மர் ஊழியர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவினை சிறப்பித்தனர்.
லாஸ்பேட்டை அரசு மகளிர் பொறியியல் கல்லூரியில் பத்தாவது சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை அரசு மகளிர் பொறியியல் கல்லூரியில் பத்தாவது சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரி பொறுப்பு முதல்வர் பால்ராஜ் சாமி மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி விழாவை தொடங்கி வைத்தார். பிம்பேட் நோடல் அதிகாரி காந்தி மோகன், கல்லூரி துறை தலைவர்கள் சார்லஸ், கண்மணி, ராஜலட்சுமி, வெங்கடேச பிரபு, சரவணவேல், பேராசிரியர்கள் பத்மராஜ், கார்த்திகேயன், சந்திரசேகர், இளையராஜா, கவியரசன், பாலகுரு, நிர்மல்ராஜ், சீனிவாசன், வேல்விழி, ஜெயபிரதா, பயிற்றுனர்கள் செல்வம், தாமோதிரன், சரவணகுமார், சுந்தரம், சிவமூர்த்தி, பாலகிருஷ்ணன், ராஜாங்கம் முதலானவர்கள் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தனர். யோகாவின் சிறப்புகள், பின்பற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து பேராசிரியர் சாய்ராம் சுந்தரம் பேசினார். உடற்கல்வி இயக்குனர் ராஜேந்திரன் விழா ஏற்பாடுகளை செய்து பல்வேறு யோகாசனங்களின் செய்முறைகள் மற்றும் தியான முறைகளை விளக்கி பயிற்சி அளித்தார். யோகா பயிற்சியால் உடல் மனநலனை மேம்படுத்த முடியும், ஒழுக்கம், அமைதி முதலான நற்குணங்கள் வளரும். எனவே பேராசிரியர்கள், மாணவிகள் உட்பட அனைவரும் தினமும் யோகா பயிற்சி செய்ய வேண்டும் என உடற்கல்வி இயக்குனர் ராஜேந்திரன் பயிற்சியின் போது கூறினார். மாணவி நிறைமொழி மேம்பட்ட யோகா பயிற்சிகளை சிறப்பாக செய்து காண்பித்தார். அவரை அனைவரும் பாராட்டினர். கல்லூரி மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகாசனங்களை கற்று பயனடைந்தனர். மணவெளி தொகுதி ஆண்டார்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி, நல்லவாடு அரசு நடுநிலைப்பள்ளி மற்றும் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பயிலுகின்ற ஐநூத்தி எழுபத்தி நான்கு மாணவ மாணவியர்களுக்கு புதுச்சேரி அரசின் இலவச சீருடை மற்றும் பாட புத்தகங்களை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அந்தந்த பள்ளிகளுக்கு நேரில் சென்று மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளில் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் திருப்பவித்ரோத்சவ விழாவையொட்டி கருட சேவை நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் கோவில். இந்த திருக்கோவிலில் திருப்பவித்ரோத்சவ விழா கடந்த இருபதாம் தேதி உற்சவ திருமஞ்சனத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் தொண்ணூத்தி ரெண்டு திருவாராதனம் நடைபெற்று பெருமாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த நிலையில் முக்கிய நிகழ்வான கருட சேவை இன்று நடைபெற்றது. முன்னதாக அவப்ருதம், பூர்ணாகுதி, சாத்து முறை நடைபெற்று அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் தங்க கவசத்துடன் கருடன் மீது திருவீதி உலா வந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். திருக்கனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சர்வதேச யோகா தின கொண்டாட்டம் நடைபெற்றது.
திருக்கனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுகாதார ஊழியர்கள் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. சுயம் மற்றும் சமூகத்திற்கான யோகா என்பது இந்த ஆண்டிற்கான கருப்பொருள். இது யோகா பயிற்சியின் இரட்டை நன்மைகளை வலியுறுத்துகிறது. அதாவது தனிப்பட்ட நல்வாழ்வை மேம்படுத்துதல் மற்றும் சமூகத்தை மேம்படுத்துதல். யோகா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த, மன அழுத்தத்தை குறைக்க மற்றும் சுய விழிப்புணர்வை வளர்க்கும் திறன்களை வழங்குகிறது. இந்த நிலையில் திருக்கனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சர்வதேச யோகா தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் சக்திதரன், மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கனூர் ஆரம்ப சுகாதார நிலைய ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டிவனம் அருகே நேருக்கு நேர் இருசக்கர வாகனம் மோதல். இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலி. உடன் வந்த இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. திண்டிவனம் அடுத்த மேல்பக்கத்தில் இருந்து இருசக்கர வாகனத்தில் சதீஷ் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் திண்டிவனம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர் திசையில் திண்டிவனத்தில் இருந்து மேல்பாக்கத்திற்கு சிம்பு, கைலாஷ், சுகுமார் ஆகிய மூன்று பேரும் எதிர் திசையில் அதிவேகமாக வந்ததாக கூறப்படுகிறது. இதில் இரு இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இருசக்கர வாகனம் இரண்டு முழுவதும் அப்பளம் போல் நொறுங்கியது. இதில் வைரபுரம் பகுதியை சேர்ந்த சிலம்பு மற்றும் எதிர் திசையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மேல்பாக்கம் பகுதியை சேர்ந்த சதீஷ் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி உயிரிழந்தனர். சிம்புவுடன் வந்த மேல்பாக்கம் பகுதியை சேர்ந்த கைலாஷ், சுகுமார் ஆகியோர் பலத்த காயமடைந்து திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் சேர்க்கப்பட்டனர். மேலும் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து ரோஷனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் நலவழித்துறை சார்பில் மலேரியா எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவர்கள் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நலவழித்துறை சார்பில் மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு மலேரியா விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அன்னை தெரசா செவிலியர் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக மலேரியா எதிர்ப்பு விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பி சென்றனர். முன்னதாக விழிப்புணர்வு பேரணியை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மலேரியாவிற்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஏராளமான மாணவர்கள், நலவழித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையோரம் நடந்து சென்றவர்கள் மீது அதிவேகமாக மோதிய பைக், பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு.
வழிப்பறியில் ஈடுபட முயன்ற ரவுடி உட்பட ஐந்து பேர் கைது. கொலை வழக்கு செலவிற்காக வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். கள்ளச்சாராய விவகாரத்தில் பாஜக இரட்டை வேடம். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.